ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தலைவா உன்ன மாதிரி வந்து ஆகவே முடியாது. இவ்வளோ ப்ரெஷரில் நீ இப்படி ஆடினதை பார்க்குறப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீ வேற லெவல் போ அப்படின்னு தலை வணங்கி வந்து virat kohli பார்த்தீங்கன்னா dinesh karthik வந்து welcome பண்ணியிருக்காரு. சன்ரைசர்ஸ் வந்து இரநூத்தி எண்பத்தி ஏழு அடிச்சாங்க. இந்த டார்கெட்டை பார்த்த உடனே ஃபஸ்ட்டு பால்லேருந்தே பேட்ஸ்மேனுக்கு வந்து ப்ரெஷர் வந்து ஆகும். ஒரு பால் டாட் வச்சா கூட அது வந்து எதிரணிக்கு ஃபேவராக வந்து போகும். அப்போ ஒரு பால் கூட டாட் வைக்காம அடிச்சுக்கிட்டே இருக்கணும். அந்த மாதிரி ஒரு நிலமையில தான் ஆர்சிபி வந்து களம் இறங்குனாங்க. virat kohli டூப்ளஸஸும் அந்த மாதிரி தான் ஆடினாங்க. அவங்க அவங்களுடைய ஷாட் அவங்க அடித்த விதத்தை பார்த்தாலே வந்து தெரியும். ஒரு ஒரு கெஸ் பண்ணி கரெக்டாலாம் அவங்க வந்து அடிக்கலை. ஒரு சைடு அடிக்கிறாங்க, பால் இன்னொரு சைடு போகுது, எப்படியோ எட்ஜு பட்டு எப்படியோ ஃபோர் சிக்ஸ்னு வருது. இந்த மாதிரி தான் வந்து போயிட்டு இருந்துச்சு. KOHLI நாற்பத்தி ரெண்டு, டூப்ளசிஸ் அறுபத்தி ரெண்டு. அதுக்கப்புறம் மிடில் ஆர்டரில் கொஞ்சம் சொதப்பல் வந்து நடந்துச்சு, யாரும் சரியாக ஆடலை. கடைசி நேரத்தில் டிகே எண்பத்தி மூணு ரன் முப்பத்தி அஞ்சு பந்தில் இரநூத்தி முப்பத்தேழு ஸ்ட்ரைக் ரேட்டோட ஆடி இருக்காரு. அஞ்சு ஃபோரு ஏழு சிக்ஸு. இந்த இன்னிங்ஸ்லேயே வந்து ஒரு கேம் வந்து ஜெயிச்சிருப்பாங்க ஆர்சிபி. அந்த ஜெயிச்ச கேம் வந்து டிகேவால தான். டிகே தான் வந்து ஃபினிஷ் பண்ணி டீமை வந்து ஜெயிக்க வச்சிருப்பாரு. இப்போ இந்த கேமில் வந்து ட்ரை பண்ணாரு, பட் அது வந்து நடக்கலை. அப்போ வந்து அவர் வந்து அவுட் ஆகிட்டு பெவிலியனுக்கு வந்து வரும்போது பார்த்தீங்கன்னா தலை வணங்கி virat kohli வந்து டிகே வந்து welcome பண்ணியிருப்பாரு. virat kohli மட்டும் இல்லை, மொத்த க்ரௌடு ஆர்சிபி ஃபேன்ஸ் எல்லாருமே எந்திரிச்சு நின்று ஒரு ஸ்டாண்டிங் ஓவியேஷன் வந்து கொடுத்துருப்பாங்க டிகேக்காக. அதில் KOHLI ஒரு படி மேலே போய் நீ வேற லெவல் தலைவா அப்படின்னு தலை வணங்கி dinesh karthik வந்து ஒரு மரியாதை கொடுத்து அவர் வந்து welcome பண்ணியிருக்காரு. நன்றி.